பழனி நகரா பழனி திருமலர் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி நான்காம் வகுப்பு ஆ பிரிவுக்கு எங்கள் ஆசிரியரின் வருகைக்கு எங்கள் ஆசிரியரின் வருகையில் இன்று இன்று வந்திருக்கும் நகர்மன்ற உறுப்பினர் ஐயா அவர்களை வருக வருக என வரவே வரவேற்று மகிழ்கிறோம்.
வாங்க Karmika, come here.
ஐயா உங்களை ஐயா உங்களை வரவேற்று இந்த பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து மகிழ்கிறோம்.
வாங்க, யார் யார் பூங்கொத்து மிஸ் பண்ணீங்க? வந்து கொடுங்க. உங்களுக்காக நான் சொன்னேன், யார் மிஸ் பண்ணோம் கேளுங்க.
Thank you, thank you, thank you,
Lisa, come here.
thank you, thank you, thank you.
Okay, ஐயாவுக்கு கொடுங்கம்மா.
நல்லா படிக்கணும். Thank you, நல்லா படிக்கணும். ரொம்ப நன்றி. Thank you.
Okay, இப்போ வந்து நீங்க ஐயா கிட்ட சில கேள்விகள் கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் யார் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்க போறீங்க? ஆ, மித்ரன் முன்னாடி வாங்க, சீக்கிரம் வேகமா வாங்க. அமைதியா இருக்கணும். ஆ, கேளுங்க சத்தமா.
என் பெயர் தா செபாஸ்டின். நான் இந்த ஸ்கூலில் ஓல்டு ஸ்டூடெண்ட். நான் சின்ன பிள்ளையில உங்களை மாதிரி சின்ன குழந்தைய படிக்கும்போது நான் இந்த ஸ்கூலில் தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படித்தேன்.
ஓகே, கிளாப் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் யார் கேட்க போறீங்க? வாங்க வாங்க, சீக்கிரம் வா. ஓகே, இங்க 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 பாருங்க.
ஐயா, நீங்கள் எத்தனை முறை நகர்மன்ற உறுப்பினராக உள்ளீர்கள்?
உட்காந்து பரவாயில்ல, சொல்லுங்க.
அப்படியா?
ஆ, உட்காந்துருக்கீங்க
நான் இரண்டாவது முறையாக நகர்மன்ற உறுப்பினராக நீடிச்சிருக்கேன்.
பாருங்க. ரெண்டு முறை கிரேட். ஒரு தடவை வேணாமா? ஓகே, நெக்ஸ்ட் ரெடியா? சீக்கிரம் வாங்க. என்ன கேஸ்?
நான் பழனி நகராட்சி நகராட்சி பகுதியின் பதினேழாவது வார்டு நகரமன்ற உறுப்பினராக மக்கள் பணி செய்து வருகிறேன்.
பதினேழாவது வார்டு. நன்றி சொல்லுங்க, வாங்க. ஆ, இவங்க பணியாற்றக்கூடிய, அதை புரியுதா? இவங்க பணியாற்றக்கூடிய அலுவலகம் எதன் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு கேக்குறாங்க. ஓகே
அதாவது பழனி நகர் நகராட்சிக்கு கட்டுப்பட்ட முப்பத்தி மூணு வார்டு இருக்கு பழனியில். நீங்கள் அந்த முப்பத்தி மூணு வார்டுல இருந்து தான் நீங்களும் வந்திருப்பீங்க, சரியா? பக்கத்து கிராமத்துல இருந்து குழந்தைகள் வந்திருக்கலாம். ஆனால் பழனி நகராட்சிக்கு கட்டுப்பட்ட வார்டு முப்பத்தி மூணு வார்டு. அந்த வார்டுகளுக்குள்ள இருக்கக்கூடிய அடிப்படை மக்கள் தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்யறதுக்காக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பழனி நகராட்சிக்கு நாங்கள் நகராட்சியில் பணியாற்றி வருகிறோம்.
சொல்லுங்க. ஆ, நன்றி. கேர்ள்ஸ் வாங்க அடுத்து. நீங்க தெரியா வா சீக்கிரம். கேர்ள்ஸ் அடுத்து வாங்க.
பழனி நகராட்சி.
சொல்லுங்க, நன்றி சொல்லு. ஆ, கையை தூக்கி சொல்லணும். வா கண்ணு, அடுத்து இங்கிட்டு பார்த்து பேசுங்க.
ஐயா நீங்கள் ஐயா நீங்கள் என்னென்ன பணிகள் செய்கிறீர்கள்?
இது முக்கியமான கட்டம், கேளுங்க நல்லா.
அதாவது
என்னென்ன பணி?
அதாவது பாப்பா கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த நகரமன்ற உறுப்பினராக இருந்து என்ன மாதிரி பணிகளை நான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் பாப்பாவோட கேள்வி. என்னன்னா அடிப்படை தேவைகள், அதாவது குடிநீர், தெருவிளக்கு, சுகாதாரம், இது மூணும் வந்து அன்றாட பிரச்சனைகள் மக்களுக்கு. ஒரு வார்டுல ஒரு திடீர்னு வந்து சுகாதார கேடா ஏதோ ஒரு கழிவுநீர் கால்வாய் அடைச்சிக்கலாம், அதை உடனே அப்புறப்படுத்தி அதை சீர் செய்யணும். வீட்டில் குப்பை வாங்கணும்னா குப்பை வாங்க வைக்கணும். அதுக்குன்னு ஒரு சில நடைமுறைகளை நம்ம பின்பற்றி நகராட்சி ஊழியர்களை வர வச்சு அந்த பணிகளை செய்யணும். சரிங்களா? இது அடிப்படை பணி. அடுத்த பணி என்னன்னு கேட்டீங்கன்னா, வார்டு மக்கள் வார்டு பகுதிக்கு அவங்களுடைய மேம்பாட்டு பணி. அதாவது ஒரு கழிவுநீர் கால்வாய் புதுசாக கட்டுற மாதிரி இருக்கலாம், ரோடு ரோடு போடுற மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி புதிய பணிகளையும் மக்களுக்காக நம்ம அதை வந்து நகராட்சி கமிஷனர் ஆணையாளர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் சொல்லி நம்ம அந்த பணிகள் இந்த பகுதிகளுக்கு தேவைங்கிறத அவங்களுக்கு உணர்த்தி அந்த பணியை வந்து மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். இதுதான் எங்களுடைய பணி.
நன்றி சொல்லுங்க.
நன்றி ஐயா.